Like, comment, share and subscribe.
பேராசிரியராக நமது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி பார்ப்போம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை மத போதகராகவும் பிரச்சாரகராகவும் ஒரு சிறந்த ஆட்சியாளராகவும் நாம் இதுவரை அறிந்து வைத்துள்ளோம். அவர்களை ஒரு சிறந்த ஆசிரியராய் நாம் இந்நூலில் காண இருக்கின்றோம். அறியாமை எனும் இருளிலிருந்து அறிவு எனும் வெளிச்சம் நோக்கி மக்களுக்கு வழிகாட்டிய சிறந்த பேராசிரியராக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கல்விக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டும் முக்கியத்துவத்தை நபிமொழிகள் வாயிலாகவே நாம் இந்த ஆடியோவில் பார்க்க இருக்கின்றோம். அப்துல்லாஹ் பின் அமர் பின் ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறியதாவது: ஒரு முறை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தமது அறையிலிருந்து வெளியேறி பள்ளிவாசலுக்கு நுழைந்தார்கள். அங்கு மக்கள் இரு பிரிவாக அமர்ந்து இருந்தார்கள். ஒரு சாரார் குர்ஆன் ஓதிக்கொண்டும் பிரார்த்தித்துக் கொண்டும் இருந்தனர். மற்றொரு சாரார் கற்றுக்கொண்டும் கற்பித்துக் கொண்டும் இருந்தனர். நீங்கள் இரு சாராருமே நன்மையான காரியங்களிலேயே ஈடுபட்டுள்ளீர்கள் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிவிட்டு, இவர்கள் குர்ஆனை ஓதிக்கொண்டும் பிரார்த்தித்துக் கொண்டும் இருக்கிறார்கள். அல்லாஹ் நாடினால் இவர்கள் கேட்பதை வழங்குவான், அவன் நினைத்தால் வழங்காமலும் இருப்பான். இன்னொரு பிரிவினரோ கற்றுக்கொண்டும் கற்பித்துக் கொண்டும் இருக்கின்றனர். நானும் கற்பிப்பவனாகவே அனுப்பப்பட்டுள்ளேன் என்று கூறி அவர்களுடன் அமர்ந்தார்கள். நூல் இப்னு மாஜா. மேலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், அல்லாஹ் என்னை கடினமான போக்கு உள்ளவனாகவே, அதாவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ் என்னை கடினமான போக்கு உள்ளவனாகவோ எவரையும் வழி தவற செய்யவனாகவோ அனுப்பவில்லை. மாறாக இறை நெறியை எளிதாக்கி சொல்லும் ஆசானாகவே பேராசிரியராகவே என்னை அனுப்பியுள்ளான் என்றார். நூல் முஸ்லிம். முஆவியா பின் அல் ஹக்கம் அஸ்ஸுலமி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறியதாவது: நான் ஒரு நாள் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடன் தொழுது கொண்டிருந்தேன். அப்போது தொழுது கொண்டிருந்த மக்களில் ஒருவர் தும்மினார். உடனே நான் இர்ஹமுக்கல்லாஹ் அல்லாஹ் உங்களுக்கு கருணை புரிவானாக என்று மறுமொழி கூறினேன். உடனே மக்கள் என்னை வெறித்து பார்த்தனர். நான் என்னை என் தாய் இழக்கட்டும், நீங்கள் ஏன் என்னை இவ்வாறு பார்க்கிறீர்கள் என்று கேட்டேன். மக்கள் பதிலேதும் கூறாமல் தங்கள் கைகளால் தொடைகள் மீது தட்டினர். என்னை அவர்கள் அமைதியாக இருக்கச் சொல்கிறார்கள் என்று நான் அறிந்து கொண்டு அமைதியாகி விட்டேன். அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுது முடித்ததும் என் தந்தையும் என் தாயும் நபி அவர்களுக்கு அர்ப்பணமாகட்டும் பின்வருமாறு அறிவுரை கூறினார். அதாவது, அவர்களுக்கு முன்னரோ பின்னரோ அவர்களை விட மிக அழகிய முறையில் கற்பிக்கும் ஆசிரியர் ஒருவரை நான் என் வாழ்நாளில் கண்டதே இல்லை. அல்லாஹுவின் மீது ஆணையாக அவர்கள் என்னை கண்டிக்கவும் இல்லை, அடிக்கவும் இல்லை, திட்டவும் இல்லை. மாறாக அவர்கள் இந்த தொழுகையானது மக்களின் பேச்சுகளுக்கு உரிய நேரம் அன்று. தொழுகை என்பது இறைவனை துதிப்பதும் பெருமைப்படுத்துவதும் குர்ஆன் ஓதுவதும் ஆகும் என்றோ அல்லது இதை போன்றோ சொன்னார்கள். நூல் முஸ்லிம். இது போன்ற பல செய்திகளின் வாயிலாக நமது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிக சிறந்த பேராசிரியராக இருந்துள்ளார்கள் என்பதை நாம் அறிய முடிகிறது. படிக்க தெரியாத, எழுத தெரியாத ஒரு உம்மியாக இருந்த போதிலும் வேறு எந்த மனிதருக்கும் கொடுக்காத சிறப்பாக அவர்களுக்கு அல்லாஹ் ஞானத்தை அறிவுரையையும் வாரி வழங்கியுள்ளான். அதை கொண்டு அவர்களின் சமுதாய மக்கள் பலனடையும் பொருட்டு அருள் செய்துள்ளான். இது குறித்து அல்லாஹ் கூறுகின்றான், நபியே, அல்லாஹுடைய கருணையும் அவனுடைய அருளும் உம்மீது இல்லையானால் சதிகாரர்களான அவர்களிலிருந்து ஒரு சாரார் உம்மை வழியெடுத்து முயற்சிப்பார்கள். ஆனால் அவர்கள் தங்களையே அல்லாமல் வேறு எவரையும் வழியெடுக்கவில்லை. மேலும் உமக்கு எந்த தீங்கும் அவர்கள் செய்துவிட முடியாது. அல்லாஹ் உம் மீது வேதத்தையும் ஞானத்தையும் இறக்கி வைத்து நீர் அறிந்திராதவற்றையும் உமக்கு அவன் கற்றுக் கொடுத்தான். அல்லாஹ்வின் கருணை உம் மீது மகத்தானதாக ஆகிவிட்டது. சூரா நிசா வசனம் 113.
அடுத்ததாக, கல்வியை தேடிச் செல்வது ஒவ்வொரு முஸ்லிமின் மீதும் கட்டாய கடமையாகும் என இப்னு மாஜாவில் நாம் காண முடிகிறது. இந்த நபிமொழிக்கேற்ற பேராசிரியர் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் கூற்று கல்வியை தேடுவதன் அவசியத்தை நமக்கு உணர்த்துகிறது. நாம் அறிந்த கல்வியை மற்றவர்களுக்கு எடுத்துரைப்பதே இஸ்லாத்தின் அடிப்படையாகும். அதனால் தான் நமக்கு அல்லாஹ் சிறந்த சமுதாயம் என்று நற்சான்று வழங்கியுள்ளான். அல்லாஹ் கூறுகின்றான், மனிதர்களுடைய நல்வாழ்வுக்காக வெளியாக்கப்பட்ட சிறந்த சமுதாயத்தினராக நீங்கள் இருக்கிறீர்கள். ஏனெனில் நீங்கள் நன்மையை ஏவுகிறீர்கள், தீமையை தடுக்கிறீர்கள். சூரா ஆல இம்ரான் வசனம் 110. அல்லாஹ் தமக்கு அளித்த ஞானத்தை உலகின் எல்லா பகுதிகளுக்கும் கொண்டு சேர்க்க பேராசிரியர் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அரும்பாடுபட்டார்கள். தமது வாழ்நாளுக்கு பின்னால் அப்பணியை தம் அன்பு தோழர்களிடம் விட்டு சென்றார்கள். இவ்வாறு வாழையடி வாழையாக அப்பொறுப்பு நகர்ந்து இன்று நம் கரங்களில் உள்ளது. இறை செய்தியை மக்களிடம் எடுத்து சென்று சேர்ப்பது எளிதான செயலன்று. ஏனோதானோவென்றும் எடுத்தோம் கவிழ்த்தோம் என்றும் எளிதில் செய்துவிட முடிந்து விடும் காரியமும் அல்ல. அதற்கென்று சில சூழ்நிலைகளுக்கு தக்கவாறு நெளிவு சுழிவுகளும் பிரத்யேகமான சில அணுகுமுறைகளும் நளினங்களும் மிகவும் அவசியம். மக்கள் நம்மை விட்டு வெருண்டோடி விடாமல் நம்மை நாடி வருவதற்கான செயல்பாடுகளும் நாணயமும் நம்மிடம் வேண்டும். அப்போதுதான் அனைத்து தரப்பு மக்களையும் கவரக்கூடிய நல்ல அழைப்பாளராக நாம் உருவாக முடியும். இன்ஷா அல்லாஹ் அந்த நளின போக்குகளை நாம் கடைபிடிக்க வேண்டும். இதில் ஒரு சில வினாக்களும் ஐயங்களும், கற்பித்தல் கற்றதை கற்பித்தல் எவ்வாறு இருக்கணும் என்று பார்த்தோம் சொன்னா, கற்பித்தல் எப்படி இருக்க வேண்டும் என்பதற்கான சில வழிமுறைகளை நாம் இப்போது பார்க்கலாம். கற்பித்தலின் போது அடிப்படையான இரண்டு விஷயங்களை நாம் அவசியம் கடைபிடிக்க வேண்டும். ஒன்று, தெளிவாக இருக்க வேண்டும். 2, கற்பவர்கள் புரியும் விதத்தில் அதை இலகுவாக அமைக்க வேண்டும். புரிய வைக்க முடியாத கற்பித்தலால் நிச்சயமாக பலன் இருக்க முடியாது. கல்வியின் மீது வெறுப்பும் சடைவும் தான் ஏற்படும். பொதுவாக ஆசிரியர்களை இரண்டு பிரிவினராக வகைப்படுத்தலாம். இது எங்களின் கருத்து. ஒரு பிரிவினர் பாடங்களை அழகிய முறையில் விளக்கி வகுப்பறைகளை இருப்புடன் வைத்திருப்பார். இன்னொரு பிரிவினர் ஏனோதானவென்று பாடம் நடத்தி வகுப்பறைகளை தூங்கி வழியச் செய்பவர்கள். முதலாவது வகை ஆசிரியர்களிடம் பயிலும் மாணவர்கள்தான் ஆர்வத்தோடு பயின்று அதிக மதிப்பெண்கள் பெற முடியும். அதிகமாக அவர்கள் வாழ்க்கையில் புரிந்து கொள்வார்கள். இரண்டாவது வகை ஆசிரியர்கள் மாணவர்களுக்கு கல்வியின் மீது வெறுப்பையும் சலிப்பையுமே ஏற்படுத்துகிறார்கள். இந்த செய்திகளை எல்லாம் வாசிக்கும் போதே, நீங்க இந்த கேட்கும் போதே நம் கண் முன்னால் நாம் பள்ளி பருவத்தில் சந்தித்த இரண்டு வகையான ஆசிரியர்களும் நம் மனதில் தோன்றலாம். இன்றும் கூட சிறந்த ஆசிரியர்களும் அவர்கள் கற்றுத்தந்த பல பாடங்களும் நம் நெஞ்சில் பசுமரத்தாணி போல் பதிந்திருக்க கூடும். நம் முதுமை காலத்தில் கூட சில ஆசிரியர்களை நம்மால் மறக்க இயலாது. காரணம், அவர்கள் பயன்படுத்திய சிறப்பான கற்பித்தல் முறைகள்தான். அல்லாஹுவே மிக அறிந்தவன். சிறந்த கற்பித்தல் என்பதன் முறைகளை பற்றி நாம இப்ப சிந்தித்து பார்க்கலாம். கற்பித்தல் முறைகள் சிறந்த வகையாகவும் மேம்படுத்தப்பட்டவையாகவும் அமைய வேண்டும் என்பதற்கு விழிப்புணர்வு இன்றைய காலத்தில் மிக அதிகமாக காணப்படுகிறது. மனனம் செய்து தேர்வு எழுதுதல் என்ற பழைய முறை மாற்றப்பட வேண்டும் என்பது பெரும்பாலான கல்வியாளர்களின் கருத்தாக உள்ளது. செயல்வழி கற்றல் பாடமுறைகள் தற்போது பரவலாக அறிமுகப்படுத்தப்பட்டு பெற்றோர்கள், ஆசிரியர்கள் மற்றும் மாணவர்களுக்கு இடையே நல்ல வரவேற்பையும் பெற்று வருகிறது. அரசாங்கத்தால் கூட, இந்தியாவில் இருக்கக்கூடிய ஆட்சியாளர்கள் கூட இம்முறைகள் அரசு தொடக்க பள்ளிகளில் 1ஆம் வகுப்பு முதல் 5ஆம் வகுப்பு வரை அறிமுகப்படுத்தப்பட்டு வெற்றியும் கண்டுள்ளது. இம்முறைகளில் கல்வி கற்கும் மாணவர்களின் புரிதல் திறன் மற்ற மாணவர்களை விட அதிகமாக இருப்பதாக நிரூபிக்கப்பட்டும் உள்ளது. பல தனியார் பள்ளிகள் கூட கற்பித்தல், மனனம் செய்வித்தல், ஒப்புவித்தல், தேர்வு எழுதுதல் என்ற பழைய முறைகள் மாற்றப்பட்டு செயல்வழி கற்றல் Montessori system என்று பல்வேறு வகையான கற்பித்தல் முறைகள் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளன. அதற்கான ஆசிரியர்களுக்கு சிறப்பு பயிற்சிகள் கூட வழங்கப்படுது. இன்னும் சொல்ல போனால் பட்டப்படிப்புடன் மேலதிகமாக இந்த மாண்டிசோரி பயிற்சியும் சேர்ந்து பெற்ற ஆசிரியர்கள் மற்றவர்களை விட வேலை வாய்ப்பு வழங்கப்படுவதில் முன்னுரிமை அளிக்கப்படுகின்றனர் என்பதே உண்மை. இப்படி தொடக்கப்பள்ளி ஆசிரியர்களுக்கான தகுதியானது செயல் வழி கற்றல் பயிற்சி சான்றிதழ்கள் எனில், உயர்நிலை மற்றும் மேல்நிலை பள்ளி ஆசிரியர்களோ கண்டிப்பாக பிஎட் முடித்திருக்க வேண்டும் என்று எதிர்பார்க்கின்றனர். எவ்வளவு திறமையான ஆசிரியர்களாக இருந்தாலும் பிஎட் முடித்திருந்தால் தனியார் பள்ளிகளில் அதிக ஊதியமும் சலுகைகளும் எதிர்பார்க்க முடியும். அரசு பள்ளிகளிலோ பிஎட் தகுதி இல்லை என்றால் அரசு வேலை என்ற பேச்சுக்கே இடமில்லை. பிஎட் என்பது ஆசிரியர்களுக்கான ஒரு பயிற்சி களம். ஒருவர்தான் தான் பெற்ற பட்ட படிப்பில் கோல்டு மெடலே வாங்கியிருந்தாலும் பிஎட் பயிற்சி படிப்பை அவர் முடித்திருந்தால்தான் முழுமையான ஆசிரியர் ஆவதற்கான எல்லா தகுதிகளையும் அவர் பெறுகிறார். அப்படி என்னதான் அந்த பயிற்சி வகுப்பில் கற்றுத்தரப்படுகிறது என்பதை இங்கு சற்று சிந்தித்து பார்க்க நாம் கடமைப்பட்டிருக்கின்றோம். வாருங்கள், தொடர்ந்து பார்க்கலாம். ஆசிரியர் பயிற்சி அமைப்பின் அம்சங்கள். நல்ல தகுதியும் திறமையும் மிக்கவர்கள் சிறந்த ஆசிரியர்களாக உருவாவதற்கு இந்த பயிற்சி வகுப்புகள் பட்டை தீட்டுகின்றன. அவர்களை சிறந்த சிற்பியாக மாற்றுகின்றன. மாணவர்களை சடைவடைய செய்யாமல் எவ்வாறு எளிதான முறையில் பாடங்களை விளக்க வேண்டும், அவர்களது முழு கவனத்தையும் எவ்வாறு பாடத்தின் பக்கம் திருப்ப வேண்டும், படங்கள், அட்டை படங்கள் மூலமாக எப்படி கடினமான பாடங்களையும் எளிதாக புரிய வைக்க முடியும் என்பவற்றையெல்லாம் இந்த பயிற்சி வகுப்புகளில் கற்றுத்தரப்பட்டு திறமிகு பயிற்சியையும் அளிக்கப்படுகிறது. அது மட்டுமல்ல, மாணவர்களுக்கு பாடம் நடத்த ஆரம்பிப்பதற்கு முன்பே நேரடியாக பாடத்திற்குள் நுழையாமல் அவர்களுக்கு அந்த பாடத்தின் மீதான எதிர்பார்ப்பையும் ஆர்வத்தையும் மறைமுகமாக ஊட்ட வேண்டும். அதாவது மோட்டிவேஷன் என்பார்கள். உதாரணங்கள் மூலம் எவ்வாறு எளிதில் விளங்க வைக்க வேண்டும், கேள்விகள் எவ்வாறு கேட்க வேண்டும், தேர்வு முறைகள் எங்ஙனம் அமைய வேண்டும் என்பன போன்ற பல விஷயங்களை ஓராண்டு காலத்தில் ஆசிரியர் பயிற்சியின் போது ஆசிரியர் ஆவதற்கு அவர்களுக்கு கற்றுத்தரப்படும், பயிற்சி அளிக்கப்படும். இதில் பயின்ற பயிற்சிகளை எல்லாம் நல்ல முறையில வகுப்பறைகளில் செயல்படுத்தும் ஆசிரியர்களே மிக சிறந்த ஆசிரியர்களாக உள்ளனர். இது கண்கூடாக நாம் பார்க்க முடிகிறது. இது போக அவ்வப்போது அவர்களுக்கு சில சிறப்பு பயிற்சி பாசறைகளும் கூட, அதாவது டீச்சர்ஸ் ஒர்க் ஷாப் சொல்லுவாங்க, கல்வி நிறுவனங்களால அளிக்கப்படுது. பெருமானார் பேராசிரியர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த பிஎட் பயிற்சி வகுப்புகளுக்கும் என்ன சம்பந்தம் என்று இங்கு தோன்றலாம், நீங்க நினைக்கலாம். நாம் அடுத்தடுத்து இங்கு சொல்ல இருக்கின்ற செய்திகள் நம்மை ஆச்சரியமடைய செய்ய போகும். ஆழ்ந்து கவனிங்க, பாருங்கள், தொடர்ந்து பார்க்கலாம். பேராசிரியர் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் நடைமுறைகள், செயல்கள், சொற்கள் அடங்கிய நபிமொழி தொகுப்புகளை நாம் தொடர்ந்து வாசித்து வந்தால் இந்த பயிற்சி வகுப்புகளில் வரையறுக்கப்பட்ட பயிற்சி முறைகள் அனைத்தையும் விட மிக மிக சிறப்பாக பேராசிரியர் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் கற்பித்தல் முறைகள் அமைந்திருப்பதை நாம் காண முடியும். அல்லாஹுவின் அருள்மறையையும் தனது அழகிய வாழ்வியல் நடைமுறைகளையும் அருமை தோழர்களுக்கு எடுத்து விளக்கும் போது பல்வேறு கற்பித்தல் முறைகளை பேராசிரியர் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பயன்படுத்தியுள்ளார்கள். இவற்றை ஆராய்ந்து பார்த்தாலே போதும், பிஎட் பயிற்சி வகுப்புகள் எல்லாம் அர்த்தமற்றதாக ஆகிவிடுகிறது. இந்த நவீன யுகத்து பயிற்சி முறைகள் அனைத்தும் நபிகள் நாயகம் அவர்களின் காலத்திலேயே அறிமுகப்படுத்தப்பட்டிருப்பதை நாம் பார்த்து ஆச்சரியமாக உள்ளது. மனிதன் முன்னேறாத காட்டுமிராண்டிகள் ஆக மனிதர்கள் இருந்த காலத்தில் இந்த இக்காலத்தில் நாம் பிஎட் படிக்கின்ற ஆசிரியர்களுக்கான பயிற்சி பட்டறையை சொல்லித்தரப்படும் அந்த நெறிமுறைகளை காட்டிலும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டித் தருகின்ற நெறிமுறைகள் மிக உயர்ந்ததாக இருக்கின்றது. இனி பேராசிரியர் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பேராசிரியராக தொடர்ந்து காணலாம். வாங்க இன்ஷா அல்லாஹ் அடுத்த பகுதியில உங்களை சந்திக்கிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.